திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் இன்று உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு உடுமலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் பயனாளிகளின் பயன்பாட்டிற்கு ஹீலிங் ஹேண்ட்ஸ் அறக்கட்டளை சார்பாக திரு சந்திரசேகரன் அவர்கள் இருபத்தைந்து போர்வைகளை தலைமை மருத்துவர் திருமதி கலைச்செல்வி அவர்களிடம் வழங்கினார். நிகழ்வில் துறை ஜவஹர் மருத்துவமனையில் பணிபுரியும் செவிலியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மானுப்பட்டியில் அமரர் பி கே ராமலிங்க கவுண்டர் நினைவு அன்னை தெரசா முதியோர் இல்லத்தில் தங்கியிருக்கும் முதியோர்கள் இருபத்தைந்து நபர்களுக்கும் போர்வைகள் வழங்கப்பட்டன. New Trichy Times செய்திகளுக்காக உடுமலையிலிருந்து ஜேசுதாஸ்.
வழங்கியுள்ளனர். ஹீலிங் ஹேண்ட்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக நமது அன்னை தெரசா முதியோர்களுக்கு இந்த போர்வைகள் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கும் இந்த துறையில் இருக்கக்கூடிய மற்ற அனைவருக்கும் அன்னை தெரசா அனைவரின் சார்பாக எங்கள் அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவர்கள் அனைவரும் இன்று போல் என்றும் சிறப்பாய் வாழ்க, நீடூழி வாழ்க, உடல் ஆரோக்கியத்துடன் சுகமாய் வாழ்க, சீரோடும் சிறப்போடும் வாழ்கவென்று அன்னை தெரசா அனைத்து முதியோர்களின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவை அனைத்தும் அன்னை தெரசா முதியோர்களுக்கு வழங்கியதற்காக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சார். வாழ்க வாழ்க வாழ்க.
அப்படி அப்படி நீங்க சொல்ற.
ஆ.